தமிழக சுகாதாரத்துறை சார்ந்த பல்வேறு பணிகளுக்கு மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் மருந்தாளுநர், சிகிச்சை உதவியாளர், பல்நோக்கு பணியாளர், ஃபிசியோதெரபிஸ்ட் உட்பட பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இந்த வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன கல்வி தகுதி கேட்டிருக்காங்க, இதற்கான மாத சம்பளம் என்ன, இந்த தகவல் எல்லாத்தையுமே இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Health and Family Welfare Department, District Health Society, Dharmapuri District. So இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான தகுதி என்ன, அந்த டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து medical officer, number of vacancy 1. இவங்க வந்து எம்பிபிஎஸ் டிகிரி பண்ணிவிட்டு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் 60,000, வயது 40க்கு உட்பட்டு இருக்கணும். Unani doctor, number of vacancy 1. இவங்க பியூஎம்எஸ் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் 40,000, வயது 59க்கு குறைவாக இருக்கணும். அடுத்து homeopathy doctor, number of vacancy 1. இவங்க பிஹெச்எம்எஸ் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் 40,000, வயது 59க்கு கீழே இருக்கலாம். அடுத்து Siddha doctor, number of vacancy 1. இவங்க வந்து எம்டி சித்தா பண்ணியிருக்கணும். ஸோ வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் 60,000, வயது 59க்கு கீழே. அடுத்து yoga naturopathy doctor, number of vacancy 2 கொடுத்துருக்காங்க. இவங்க பிஎன்ஒய்எஸ் பண்ணியிருக்கவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கான மாத சம்பளம் 40,000, வயது 59க்கு கீழே. அடுத்து yoga professional, number of vacancy 1. இவங்க வந்து பிஎன்ஒய்எஸ் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் 28,000, வயது 59க்கு கீழே. அடுத்து ஃபார்மசிஸ்ட் டிஸ்பென்சர். ஸோ இந்த இதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க D Pharm integrated pharmacy AYUSH, okay, certificate issued by Government of Tamil Nadu only. So Tamil Nadu அரசாங்கத்தில் வழங்கப்பட்ட சான்றிதழ் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 20,000, வயது 59க்கு கீழே. அடுத்து டிஸ்பென்சர், நம்பர் ஆஃப் வேகன்சி 7 கொடுத்துருக்காங்க. இவங்க D Pharm integrated pharmacy course AYUSH certificate issued by Government of Tamil Nadu only. Okay, இவங்களுக்கு மாத சம்பளம் 15,000, வயது 59க்கு கீழே. அடுத்து therapeutic assistant, number of vacancy 3. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு கல்வி தகுதி diploma in nursing therapist, okay, certificate issued by Government of Tamil Nadu only. தமிழக அரசால் வழங்கப்பட்ட சான்றிதழ் மட்டும்தான் அனுமதிக்கப்படும். மாத சம்பளம் 15,000, வயது 59க்கு கீழே. தெரப்பிட்டிக் அசிஸ்டண்ட்டு, ஓகே, இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ, மொத்தம் 3 vacancy. Diploma in nursing therapist, certificate issued by Government of Tamil Nadu only. மாத சம்பளம் 13,000, வயது 59க்கு கீழே. அடுத்து மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். இவங்களுக்கான கல்வி தகுதி 8th pass, must read and write. So 8th pass பண்ணிவிட்டு எழுதவும் வாசிக்கவும் தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 10,000, வயது 59 கீழே. அடுத்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு, நம்பர் ஆஃப் வேகன்சி 1. Bachelor degree in physiotherapy BPT பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 10,000. இவங்களுக்கான வயது 40க்கு கீழே இருக்கணும். ஓகே, இந்த வேலைக்கான Conditions: name of the post must be mention in the application. So விண்ணப்பத்தில் வந்து நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிடணும். Application that do not mention the post name will be rejected. So okay, உங்களுடைய விண்ணப்பத்தில் நீங்கள் பதவியின் பேரை குறிப்பிடலை அப்படின்னா விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படும். ஸோ அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்னென்ன அட்டாச் பண்ணணும் அப்படின்ற லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. உதாரணமாக 10th, 12th mark list, degree mark sheet, degree certificate, Indian Nursing Council registration certificate, previous work experience, community certificate, proof of residency any one, nativity certificate, okay, அல்லது voter ID, Aadhaar card, ration card. So இந்த சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ஒன்று வந்து அட்டாச் பண்ணணும். Application not accompanied by relevant certificates and mark sheets will be rejected. So தேவையான சான்றிதழ் மற்றும் ஆவணங்களை இணைக்கலை அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். The number of the vacancies is subject to change. So அந்த வேகன்சிஸ் வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Separate application should be submitted for each post. So நீங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா தனித்தனியான விண்ணப்பம் வந்து சமர்ப்பிக்கணும். Application can be downloaded in district website. So Dharmapuri மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேருந்து நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் மற்றும் அந்த விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதான் இந்த வேலை பற்ற நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல். ஸோ விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி 25/11/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே விண்ணப்பங்களை வந்து நம்ம சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தருமபுரி மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க இந்த நோட்டிஃபிகேஷன் முழுமையாக டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு அதிகாரப்பூர்வ அந்த விண்ணப்ப படிவத்தை பயன்படுத்தி அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.